இது ஓரளவுக்கு எல்லாத்துலேயும் பழுப்பு இருக்குது. அப்படியே அழுகுது. இது மொத்தம் எத்தனை வாழைங்க இது?
இது 1250 வருதுங்கண்ணா.
ரொம்ப பக்கம் பக்கம் வச்சுருக்கீங்களோ? இல்லை.
இதே படுக்கட்டை போட்டாங்கண்ணா.
ம்.
கட்டையை நிறுத்தாமல் அப்படியே படுக்கட்டை போட்டு வச்சிட்டாங்களா?
இதில் ரொம்ப ஓரளவுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு.
ஆ.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14, ஒரு 14 இருக்குது. ஒரு 10ன்னா கூட போதும்.
மாட்டீங்களா?
ம். மற்ற அப்புறம்.